மாநில சுயாட்சி தீர்மானம் இயற்றப்பட்டு ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைந்ததை நினைவுகூரும் விதமாக இந்த தொடர் சொற்பொழிவுகளை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்த சொற்பொழிவு எதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்று ஏற்கனவே கடந்த முறை நான் உங்களிடம் பகிர்ந்து கொண்டேன். திராவிட இயக்கம் இந்திய சிந்தனையில், இந்திய அரசியல் வரலாற்றில் எவ்வளவு மிக முக்கியமானதாக விளங்கியது என்பதை பற்றி ஒரு சில வார்த்தைகளை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அது எவ்வளவு மிக முக்கியமான அரசியல் சிந்தனைகளையும் அரசியல் நடைமுறைகளையும் நாம் போராடுவதற்கு உரிய அரசியல் கருவிகளையும் நம்மிடையே விட்டு சென்றுள்ளது என்பது பற்றி நான் உங்களிடையே ஒரு சில வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அதுவும் குறிப்பாக மாநில சுயாட்சி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைந்ததின் வாயிலாக நாம் அதனுடைய முக்கியத்துவத்தை எவ்வளவு தூரம் அழுத்தம் திருத்தமாக உணர்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்வதற்காக நான் இதை இங்கே பகிர்ந்து கொள்கின்றேன். இந்திய ஜனநாயகம், இந்திய குடியரசு என்கிற சிந்தனையை எடுத்துக்கொண்டோமானால் இரண்டு காலகட்டங்கள் இருக்கின்றன. ஒன்று, இந்த குடியரசு உருவாவதற்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த குடியரசை வந்து சேருகின்ற வரையில் நாம் நம்மிடையே எழுந்த அரசியல் சிந்தனைகள், கருத்துக்கள், மோதல்கள் இவற்றின் ஊடாகத்தான் இந்த குடியரசு என்கிற அமைப்பிற்கு வந்து சொன் வந்து சேர்ந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு இந்த குடியரசை நாம் நிறுவினோம். அதன் பிறகு ஐம்பதுகளுக்கு பிறகு ஏறக்குறைய இன்னைக்கு எழுபத்தி நான்கு ஆண்டுகள் இந்த குடியரசின் ஊடாக பயணித்திருக்கின்றோம். இந்த குடியரசின் ஊடாக நம்முடைய வாழ்வு வாழ்வை ஒழுங்குபடுத்துவதும் சீர்படுத்தவும் முயற்சி செய்திருக்கின்றோம். இந்த குடியரசு இப்பொழுது வந்து கடும் நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கிறது. கிறிஸ்டோபர் ஜெஃபலோ போன்ற அறிஞர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு நிறுவப்பட்ட இந்த குடியரசு இன்று அது வந்து ஒரு எத்னிக் ஸ்டேட்டாக, ஒரு மெஜாரிட்டேரியன் இந்து எத்னிக் ஸ்டேட்டாக மாறிவிட்டது என்பதை துலாபாரமாக எடுத்து காட்டியிருக்கின்றார்கள், கண்கூடாக அதை எடுத்து காட்டியிருக்கின்றார்கள். குறிப்பாக கடந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தல், இந்த குடியரசினுடைய மிக முக்கியமான அம்சங்களில் ஒன்றான வெகுஜன மக்களின், பெரும்பான்மை மக்களின் எண்ணப்போக்கை வெளிப்படுத்துவதற்கான ஒரு அம்சமாக வாயிலாக இருக்கக்கூடிய இந்த நாடாளுமன்ற பொது தேர்தல் என்பது முற்றிலுமாக அது வந்து சூழ்ச்சி செய்யப்பட்டு அந்த முறையை சீர்குலைக்கப்பட்டு அதன் மூலமாக ஒரு வெற்றியை அவர்கள் ஈட்டியிருக்கின்றார்கள். இந்துத்துவ வியர்கள் அந்த வெற்றியை ஈட்டியிருக்கின்றார்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த பொது தேர்தலையே கிறிஸ்டோபர் ஜெஃபல்லோ என்ன சொல்வார் என்றால், இந்த தேர்தல் என்பது அவர்கள் ஒட்டுமொத்தமான நிறுவனங்களை இந்த குடியரசை சீர்குலைத்து ஒரு மெஜாரிட்டேரியன் ஸ்டேட்டை வந்து எஸ்டாப்ளிஷ் செய்திருக்கிறார்கள் என்பதை அவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தல் முடிந்த பிறகே சொன்னார். நாம் அவ்வளவு அதை சீரியஸாக எடுத்துக்கொள்ளவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அவர்கள் ஒரு வெற்றியை ஈட்டிக்கொள்ள முடிந்தது. அது முற்றிலுமாக எவ்வளவு தூரம் மோசடியானது, எவ்வளவு தூரம் இந்த தேர்தலை அவர்கள் வந்து மேனிப்புலேட் செய்து பித்தலாட்டம் செய்து இந்த வெற்றியை ஈட்டியிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் அடுத்தடுத்த நிகழ்வுகள் ஒவ்வொன்றையும் இந்த நாட்டினுடைய பல்வேறு சிவில் மூமெண்ட்டை சேர்ந்த குடிய குடியுரிமை இயக்கங்கள் எடுத்து காட்டியிருக்கின்றன. குறிப்பாக கடந்த வியாழன் அன்று இங்கே அன்பகத்தில் நடைபெற்ற ஒரு கூட்டத்தில், வாய்ஸ் ஆஃப் டிஎன் நடத்திய கூட்டத்தில் பரகல பிரபாகர் அவர்கள் எடுத்து கூறினார்கள். அதற்கு முன்பாக வாய்ஸ் ஆஃப் டெமோக்ராட்ஸ் என்கிற ஒரு அமைப்பு கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எழுபத்தி ஒன்பது தொகுதிகளுக்கும் மேலாக நாலரை கோடி வாக்குகள் வந்து தேர்தல் ஆணையம் சொன்னதை விட கூடுதலாக இருப்பதையும், அது எவ்வாறு குறிப்பாக இரண்டாவது கட்ட தேர்தல் நடந்த பொழுது நடந்த தொகுதிகள் எல்லாவற்றிலும் அவர்கள் பெரும்பான்மை வெற்றி பெரும்பான்மை இடங்களில் எவ்வாறு தங்களுக்கான ஒரு வெற்றியை ஈட்டிக் கொண்டிருக்கிறார்கள், அந்த தேர்தல் அமைப்பையே சீர்குலைத்து அவர்கள் ஒரு வெற்றியை ஈட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை எடுத்து காட்டியிருக்கிறார்கள், அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறார்கள். இவை எல்லாம் நமக்கு எதை காட்டுகின்றன? ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு நாம் நிறுவிய குடியரசு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முடிவுக்கு வந்துவிட்டதைத்தான் காட்டுகிறது. நாம் இன்று ஒரு குடியரசில் வாழ்ந்து கொண்டிருக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு நிறுவப்பட்ட குடியரசில் வாழ்ந்து கொண்டிருக்கவில்லை. நாம் ஒரு இந்து மெஜாரிட்டேரியன் எத்னிக் ஸ்டேட்டுக்குள்ளார வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால் நமக்கு என்ன நடக்கிறது என்றால், ரொம்ப இயல்பாக எல்லா விஷயங்களையும் இயல்பாக எடுத்துக்கொள்கிறோம். இந்த நாட்டில் கடந்த பத்து ஆண்டுகளாக நிதிநிலை அறிக்கைகள் என்பவை நிதிநிலை அறிக்கைகளாகவே இல்லை. அவை ஒவ்வொன்றும் மோசடியான பொய் விவரங்களை நாடாளுமன்றத்தின் முன் வைக்கின்றன. நாடாளுமன்றத்தின் முன் ஒவ்வொரு அமைச்சர்களும் பொய்யான தகவல்களை கூறுகிறார்கள். ஆனால் அதற்காக அவர்கள் வெட்கப்படுவதும் இல்லை, அல்லது நாடாளுமன்றத்தினுடைய முறையை கண்காணித்துக்கணும் அவைத்தலைவர்களோ மற்றவர்களோ அதை ஒழுங்குபடுத்துவதும் இல்லை. அவர்கள் இந்த விவாதங்கள் நாடாளுமன்றத்தில் நடக்கக்கூடிய விவாதங்களானாலும் வெளியில் நடக்கக்கூடிய விவாதங்களானாலும் அவை எல்லாவற்றிலுமே வந்து ஒரு ஒரு எத்தேச்சதிகாரமான போக்கை தொடர்ச்சியாக கடைபிடித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் என்ன நினைத்து கொண்டிருக்கிறோம் என்றால், நாம் இதுபோல கூட்டங்கள் நடத்துவது, அல்லது அன்பகத்தில் ஒரு கூட்டம் நடத்துவது, அல்லது வெளியில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துவது, அல்லது வள்ளுவர் கோட்டத்தில் வந்து ஒரு ஒன்று கூடலை நடத்துவது, ஒரு பொது இடத்தில் ஒன்று கூடலை நடத்துவது, இதுவெல்லாம் நம்முடைய சுதந்திரத்தினுடைய எல்லைகள். நாம் இன்னும் சுதந்திரத்தினுடைய அறிகுறிகள் தான் இவையெல்லாம் இருக்கின்றன பாருங்கள். இன்னும் வந்து இங்கே சுதந்திரம் நிலவிக் கொண்டிருக்கிறது, இந்த குடியரசு முறை நிலவிக் கொண்டிருக்கிறது என்று கருதி கொண்டிருக்கிறோம். ஆனால் பிரச்சனை என்னவென்றால், இந்த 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 நிதிநிலை அறிக்கையில் மாநிலங்கள் எவ்வளவு பாரபட்சமான முறையில் நடத்தப்பட்டுள்ளன என்பதற்கு கண்கூடான எடுத்துக்காட்டு. இதற்கு முன்பும் ஒவ்வொரு முறையும் மாநில அரசுகளும் சரி, அல்லது வந்து பிவிஆர் சுப்பிரமணியம் அவர்கள் ஏற்கனவே ஒரு ஒரு இந்த பெரிய பாலிசி மேக்கிங் பீப்புள் மத்தியில் ஆற்றிய ஒரு உரையில் அவர் எடுத்து கூறியதைப் போல, அந்த உரையை அவர்கள் பின்னால் நீக்கிவிட்டார்கள். ஆனால் அந்த உரையில் அவர் எடுத்து கூறியது போல, இந்த அரசாங்கம் எவ்வளவு மோசமாக நிதி நிலைமைகளை கையாளுகிறது, மக்களை கையாளுகிறது, மக்கள் நலத் திட்டங்களை கையாளுகிறது, மாநிலங்களை கையாளுகிறது என்பது கண்கூடாக தெரிகிறது. இருந்தாலும் நாம் அவை பற்றி பெரிதான கவலை கொள்ளவில்லை. இந்த தருணத்தில்தான் நாம் வந்து திராவிட இயக்கத்தினுடைய இந்த ஐம்பதாவது ஆண்டு, அதாவது மாநில சுயாட்சி தீர்மானம் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு நிறைவேற்றிய மாநில சுயாட்சியினுடைய ஐம்பதாவது ஆண்டை நாம் நிறைவு கூற வேண்டியிருக்கிறது. இதற்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு அனந்தபூர் தீர்மானம் பஞ்சாபில் நிறைவேற்றப்பட்டது. அது ஒரு கட்சியினுடைய அகாலிதளம் என்கிற கட்சி, அந்த கட்சி கூட்டத்தில் மாநாட்டில் நிறைவேற்றிய தீர்மானம். அனந்தபூரில் அதற்கு பிறகு எழுபத்தி எட்டாம் ஆண்டு, எண்பத்தி மூணாம் ஆண்டு தொடர்ச்சியாக அவர்கள் அவங்களுடைய தீர்மானத்தை விரிவுபடுத்தி கொண்டே போனார்கள். ஒவ்வொரு முறையும் கூடி அதை பற்றி கூடுதலாக விவாதித்தார்கள். ஆனால் அனந்தபூர் தீர்மானமாகட்டும், உண்மையாகவே சொல்லப்போனால் இந்தியாவில் இரண்டு கட்சிகள் தான் சுயாட்சியை கேட்டன. அகாலிதளம், இங்கே திராவிட முன்னேற்றக் கழகம். பின்னால் எண்பத்தி மூணாம் ஆண்டுக்கு பிறகு வந்து காஷ்மீர், ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் இருந்த மக்கள் ஜனநாயக கட்சி என்று நினைக்கின்றேன், பரூக் அப்துல்லா அவர்களுடைய அவர்களும் அவர்களும் மாநில சுயாட்சி போன்ற ஒரு முறையை கேட்டார்கள். அவர்கள் எப்படிப்பட்ட சூழலில் கேட்டார்கள் என்றால், அவர்கள் தனியான ஒரு அரசியலமைப்பை கொண்டிருக்கக்கூடிய மாநிலமாக இருந்த பொழுது அத்தகைய ஒரு உரிமையை வேண்டும் என்று கேட்டார்கள். ஏனென்றால் தனியாக ஒரு அரசியலமைப்பு கொண்டிருந்த அந்த மாநிலமும் கூட கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய உரிமைகள் அனைத்தும் இந்த குடியரசிற்குள் அரித்தெடுக்கப்பட்டு எந்த உரிமையும் அற்றவர்களாக ஆக்கப்பட்டார்கள். கடந்த ஐம்பது ஆண்டு கால நம்முடைய அனுபவம் என்பது மிகவும் இந்த குடியரசு அமைப்பில் மிகவும் சிக்கலானது. ஒரே நேரத்தில் நாம் சில உரிமைகளை மற்றவற்றை ஈட்டி பெற்றிருக்கிறோம். இன்னொரு தளத்தில் குடியரசு முறைக்குள் நம்முடைய உரிமைகளும் மற்றவையும் பறிக்கப்பட்டிருக்கின்றன. வழக்கமாக திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆலடி அருணா அவர்களுடைய புத்தகத்தை கூட இன்று காலையில் புரட்டி பார்த்து கொண்டிருந்தேன். அதற்கு kalaignar ஒரு முன்னுரையை எழுதியிருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு அரசியலமைப்பை விட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு அரசியலமைப்பு மிக மோசமாக மாநில உரிமைகளை பறித்து கொண்டுள்ளது என்று அவர் கூறுகின்றார். இதன் இதன் ஊடாகத்தான் நாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இயற்றப்பட்ட தீர்மானம் மிக மிக முக்கியமான தீர்மானம். அது அடிப்படையில் நாம் போன முறை இதே அரங்கில் இங்கே நடைபெற்ற கூட்டத்தில் தோழர்கள் புனித பாண்டியன் அவர்களும் தோழர் ஆசிர் அவர்களும் பேசினார்கள். அவர்கள் மிக முக்கியமாக இரண்டு கேள்விகள் எழுப்பினார்கள். தேசிய அரசு என்கிற சட்டத்திற்குள் என்ன முஸ்லீம் ஒரு சிறுபான்மையினருக்கு உரிமைகள் என்ன, அல்லது வந்து ஒரு இப்பொழுது இருக்கக்கூடிய அரசு கட்டமைப்பிற்குள் வந்து ஒடுக்கப்பட்டோரின் உரிமைகள் அல்லது அவர்கள் சாதி ஒழிப்பு என்கிற பிரச்சனைகளை எவ்வளவு தூரம் முன்னெடுத்திருக்கிறோம் என்று ஒரு அடிப்படையான கேள்வியை கேட்டார்கள். ஒரு பிரச்சனை, இந்த அமைப்பு, இந்த குடியரசு அமைப்பு அதனளவில் அதை அம்பேத்கர் தான் இயற்றியிருந்தார் என்றாலும், அரசியலமைப்பை இயற்றியிருந்தார் என்றாலும், அந்த அரசியலமைப்பின் வழியாக உருவாக்கப்பட்ட இந்த குடியரசு அதனளவில் இந்த சமூகத்தில், இந்திய சமூகத்தில் பார்ப்பன பனியா ஆதிக்கத்தை கட்டி எழுப்புகின்ற, அதை தொடர்ச்சியாக பேணுகின்ற ஒன்றாகத்தான் இருந்தது என்பதும் கண்கூடான உண்மை. அதற்கு எதிராகத்தான் தேர்தல் ஜனநாயகத்தில் நாம் கடுமையான முயற்சிகளை எடுத்து பல இடங்களில் பார்ப்பனர் அல்லாதார் கட்சிகள் ஆட்சிக்கு வந்தன. அவர்கள் சில முன்முயற்சிகளை எடுத்தார்கள், சட்டங்களை இயற்றினார்கள், மக்கள் நலத் திட்டங்களை முன்னுக்கு கொண்டு வந்தார்கள். இருந்தாலும் கூட இந்த அமைப்பிற்குள் அவர்கள் மிகவும் கடுமையாக ஒடுக்கப்பட்டார்கள் அல்லது குறுக்கப்பட்டார்கள். சமரசத்திற்கு உட்பட வேண்டும் என்கிற நிர்பந்தத்திற்கு ஆளானார்கள். அதனுடைய ஒரு விளைவாகத்தான் இந்த கட்சிகளால் அவர்களுடைய லட்சியங்கள் சொல்லப்பட்ட அளவிற்கு கூட அவர்களால் நடைமுறையில் செயல்பட முடியவில்லை என்கிற ஒரு யதார்த்தம் இருக்கிறதே தவிர, இவர்கள் தங்களளவில் ஒன்றுமே இல்லாது போய்விட்டதனால் இன்றைக்கு இருக்கிற நிலைமைக்கு வந்து சேரவில்லை. இந்த இந்திய ஒன்றியத்திற்குள் நட நடந்து கொண்டிருக்கிற அரசியலினுடைய விளைவாகத்தான் இந்த கட்சிகள் இவ்வளவு தூரம் சீர்குலைக்கப்பட்டுள்ளன என்பதை நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றேன். இவ்வாறு பார்த்தோம் என்றால்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் அது இரண்டாவது முறை ஆட்சிக்கு வந்த பொழுது திராவிட முன்னேற்றக் கழகம் இயற்றிய அந்த சுயாட்சி தீர்மானம் மிக முக்கியமானது என்று விளங்கும். நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரு மூன்று துறைகளை தவிர மீதி இருக்கக்கூடிய எல்லா துறைகளையும், எஞ்சிய அதிகாரங்களையும், பொதுப்பட்டியலில் இருக்கக்கூடிய எல்லா அதிகாரங்களையும் மாநில அரசுக்கு மாற்றித்தர வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மாற்றி தந்து அப்படி நிறைவேற்றினால்தான் இந்த குடியரசு வந்து உறுதிப்படும், வலிமைப்படும், இந்திய என்கிற நாடு ஒற்றுமையாகவும் வலிமையாகவும் இருக்க முடியும் என்று அவர்கள் வாதிட்டார்கள். அந்த விவாதங்களை இன்று எடுத்து படிக்கும் பொழுது மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கிறது. அவர்கள் இந்தியா என்கிற ஒரு ஒன்றுபட்ட ஒரு வலிமையான நாட்டை கட்டி எழுப்புவதற்கு கூட்டாட்சி சுயாட்சி முறை மிக மா ஒன்றிய அளவில் கூட்டாட்சி முறையும் வந்து ஒன் இந்த இந்த எல்லா மாநிலங்களும் இணைந்த ஒரு கூட்டாட்சியும் குடியர இந்த மாநிலங்களில் முற்றிலுமாக சுதந்திரமான சுயேட்சையான குடியாட்சி முறை நிலவுவதற்கு ஒரு சுயாட்சி முறையும் அத்தியாவசியமானது என்று சொன்னார்கள். ஆனால் இத்தகைய சிந்தனையெல்லாம் திடீரென்று அவர்களுக்கு வந்துவிடவில்லை. அவர்கள் நீண்ட காலமாக திராவிட இயக்க சிந்தனையில் உதித்து எழுந்து வந்தவை. அவர்கள் தொடர்ச்சியாக தேசியவாத கருத்துக்களுக்கு முகம் கொடுத்து தங்களுடைய சிந்தனைகளை உருப்படுத்தி மக்களுடைய அதிகாரத்தை, மக்களுடைய இறைமையை அவர்கள் முன்வைத்து சிந்தித்ததனால் அவர்கள் உருவாக்கி கொண்டதனுடைய விளைவுதான் நாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு சுயாட்சியை சுயாட்சி தீர்மானத்தை பார்க்க வேண்டும். அது பற்றி இங்கே உரையாற்ற சுபகுணராஜன் ஐயா அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அதற்கு முன்பாக கௌதம் ராஜ் அவர்கள் இன்றைய சூழலில் இந்த சுயாட்சி எவ்வளவு மிக முக்கியமானது, இந்திய ஜனநாயகத்திற்கு எவ்வளவு முக்கியமானது என்பதையும் அவர்கள் எடுத்து கூற இருக்கின்றார்கள். இருவரை பற்றியும் நான் பெரிதாக உங்களுக்கு கூற வேண்டியதில்லை. ஐயா சுபகுணராஜன் அவர்கள், விஎம்எஸ் அவர்கள் எல்லோருக்கும் நன்கு அறிமுகமானவர். குறிப்பாக இந்த அரங்கில் இருப்பவர்களுக்கு நன்கு அறிமுகமானவர். அவர் பல நூல்களை எழுதியிருக்கின்றார், பல நூல்களை தொகுத்திருக்கின்றார். குறிப்பாக வந்து சினிமா பற்றி அவர்கள் காட்சிப்பிள்ளை இதழை நடத்தினார். அதற்கு பிறகு அகம்புறம் இதழை நடத்தினார். சாதி நிலம் காலனியம் என்கிற மிக முக்கியமான ஒரு ஆய்வு நூலாகட்டும், அல்லது வந்து இந்த சினிமா கட்டுரைகள், அவருடைய கட்டுரைகள்லாம் தொகுக்கப்பட்டு ஒரு நூல்கள் வந்திருக்கின்றன, அந்த நூல்கள் ஆகட்டும். அதுக்கு பிறகு நமக்கேன் இந்த இழிநிலை என்கிற ஒரு நூலை பெரியாருடைய சாதி மாநாடுகளிலும் சாதி ஒழிப்பு மாநாடுகளிலும் அவர் பேசிய உரைகளை, periyar பேசிய உரைகளை தொகுத்து அதற்கு ஒரு பெரிய ஆய்வு முன்னுரை எழுதி வெளியிட்டிருக்கின்றார். இந்த நூல்களெல்லாம் அவருடைய ஆய்வு புலமையை காட்டும். அவர் இந்த துறையில் மிக நீண்ட காலமாக பணிபுரிந்து வருகின்றவர், ஆழமாக சிந்தித்து வருகின்றவர். கௌதம் ராஜ் அவர்கள் புதிது புதிதாக வரக்கூடிய எல்லா நூல்களையும் வாசிப்பதும் அதை பற்றி எழுதுவதும் செய்து வந்தார். இப்பொழுது வந்து முரசொலி பாசறை பக்கத்தில் தொடர்ச்சியாக நூல்கள் பற்றி அவர் எழுதி வருகின்றார். கவனம், அது மிகவும் இருநூற்றி ஐம்பது வார்த்தைகள் தான் என்றாலும் மிகவும் சுவாரஸ்யமாகவும் மிகவும் கவனமான புள்ளிகளை சுட்டியும் அவர் எழுதி வரக்கூடிய அந்த பத்திகள் மிக முக்கியமானவை. அது அது மட்டுமல்ல, அதைவிட ஆழமாக அதைவிட விரிவாக சிந்திக்கக்கூடியவர். அவருடைய ஒரு நேர்காணல் kalaignar தொலைக்காட்சியில் இருக்கின்றது. ஒரு நீண்ட நேர்காணல், கலைஞருடைய கலைஞருடைய ஆட்சி காலங்களில் மேற்கொள்ளப்பட்ட திட்டங்கள் பற்றிய ஒரு நீண்ட நேர்காணல். மிக இள வயதில் எவ்வாறு அதை புரிந்து கொள்கிறேன் என்பதை பற்றி அவருடைய எடுத்துரைப்பு, அந்த புரிதல் மிக முக்கியமானது என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் இளைஞர்கள் இந்த காலத்தில் புரட்சிக்காரர்களாக இருப்பது மிக எளிது, அதைவிட உண்மையாகவே புரட்சிக்காரர்களாக இருப்பது மிகவும் சிரமம். வெறும் வாய்ப்பேச்சுக்களிலும் வீரிய பேச்சுக்களிலும் சொற்களும் வந்து புரட்சிகரமாக இருப்பது ரொம்ப எளிதானது தான். நாம் உண்மையாக கண்கூடாக எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகளில் தீவிரமாக சிந்திப்பது சிரமமானது. உண்மையாகவே மிகவும் சிறு வயதில் அவர் வந்து அவ்வாறு ஒரு தீவிரமான சிந்தனையாளராக புரட்சிக்காரராகத்தான் இருக்கிறார் என்று என்னுடைய எண்ணம். அவர்கள் இருவரும் இன்று உரையாற்ற இருக்கின்றார்கள். அவர்கள் இருவருக்கும் ஒரு சின்ன நினைவு பரிசை வழங்குவதற்கு பன்னீர்செல்வம் சார் அவர்களை மேடைக்கு வரும்படி அழைக்கின்றேன்.
உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் விளக்கமாத்தை விட உன் அறிவு பெருசு, அதை சிந்தி.